திருவாய்மொழியின் சாரம் என்கிற தலைப்பில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ஏழாம் பத்தில் ஆறாம் திருவாய்மொழி. எம்பெருமானது குணம், அழகு முதலியவற்றை எண்ணி நேரடியாக அவற்றை அனுபவிக்கச் செய்யும்படி ஆழ்வார் பெருமானை வேண்டுகிறார். இப்படி ஆரம்பிக்கிறது. பலவித பொருட்களும் உள்ள மூவுலகும் படைத்த ஓ பத்மநாபனே, மூவுலகும் அளந்து கொண்ட தாமரை ஒத்த திருவடிகள் உடையோனே, தாமரை கண்ணனே, தான் ஒருவனாக என்னை ஆள்பவனே, தாமரை போன்ற கைகளை உடையவனே, உன்னை என்று நான் சேர்வது. நிலம், நீர், தீ, காற்று, ஆகாசம் ஆகிய பஞ்சபூதங்கள், உயிரினங்கள் இவை முதலிய எல்லா பொருட்களுமாய் நின்ற என்னப்பனே, ஆனிரை மேய்த்து குன்றெடுத்து அவை காத்தயம் கூத்தனே, சிவனும் பிரமனும் துதிக்கும்படியான உனது சேவடியை யான் சேரப் பெறுவது என்னாளோ? மலையேந்தி கல்மாரி தடுத்து ஆனிரை காத்தயம் கூத்தனே, தண்டுழாய் முடியனே, கொன்றை சேர் செஞ்சடையான் சிவனுக்கும் நான் முகனுக்கும் அந்தர்யாத்மியாய் நிற்பவனே, ஏத்த இயலா கீர்த்தியினாய் நீயாகவே வந்து என் ஆருயிர் ஆன பின்பும் உன்னை எங்கு வந்தடைவேன் எனத் தெரியவில்லை. கொங்கலர் தண்டந்துழாய் முடி என்னுடை கோவலனே, மூவுலகும் நீ, முக்கட்பிரானும் பிரமனும் நீ, வஜ்ராயுதத்தை கையில் ஏந்திய இந்திரன் முதலா தெய்வம் நீ என்று உன்னை அடைவேன். என்னுடைய கோபாலனே, துளையாத மாணிக்கம் போன்றவனே, உன்னுடை உந்தியில் மலர்ந்த மூவுலகும் பரந்து நிற்கும் உன்னுடை சோதி வெள்ளத்தின் இருப்பிடமான வைகுண்டத்தில் உன்னை கண்டுகொள்ள என் ஆத்மாவானவர் எங்கனே சென்று எய்துவார்?
நீலச் சுடர்விடும் ஒரு மாணிக்கத்துடன் செஞ்சுடர்ச் சோதிகள் கிளர்ந்து இணைவது போல் அரைமேல் அணிந்த செம்பட்டோடு அடி உந்தி கை மார்பு கண்வாய் செஞ்சுடர்ச் சோதிவிட உறைகின்ற என் திருமார்பனை வந்தடியும் மார்க்கம் அறிகின்றிலேன். என் திருமார்பனை மலைமகள் கூரனாம் சிவனுக்கும் நாமகள் கேள்வன் நான்முகனுக்கும் இந்திரனுக்கும் அந்தர்யாமியை நிலம் கீண்ட வராகனை திரிபுரங்களை எரித்த ஐம்புலன்களையும் வென்றவனை வைகுண்டத்தை ஆள்பவனை காணமாட்டேனோ? யாளியைக் கண்ட குதிரை போலவும் சிங்கத்தைக் கண்ட நரியைப் போலவும் அரக்கர்கள் ஊளையிட்டு இருப்பிடமான இலங்கையை துறந்து பாதாளம் புக்கு ஒளிந்து கொள்ளும்படி கருடனை ஊர்ந்து சென்று மால்யவான் மாலி என்ற அரக்கர் தலைவனை வென்று ஓடி ஒளிந்த அரக்கர்களை மலையைப் போல் கொன்று குவித்தானை காணப் பெறுவோமோ? கடிய வினையே முயலும் அரக்கன் குலத்தை தண்டித்து வென்ற இலங்கையை அவன் தம்பிக்கே அருளி அயோத்தி திரும்பி நாட்டை நன்கு ஆண்டு தன்னுடை சோதி சேர்ந்த அமரர் அரியேற்றினை நெஞ்சமே காண்போமோ நாம்? ஆய்க்குலத்து இளம்பிள்ளையாய் புக்கு ஆயர்குலத்து இளம்பிள்ளையாய் புக்கு லீலைகள் செய்து தன்னை அழிக்க நினைந்த கஞ்சனை கொன்று ஐவர்க்காய் கொடுஞ்சேனையைத் தண்டித்து ஆற்றல் மிக்கான் பெரிய பரஞ்சோதி அரி நமக்கு வைகுந்தத்தை அருள்வான். ஆற்றல் மிக்கான் பெரிய பரஞ்சோதியான அரி நமக்கு வைகுந்தத்தை அருள்வான். இவ்வாறாக முடிக்கிறார் ஏழாம் பத்தில் 6ஆம் திருவாய்மொழியை நம்மாழ்வார். நம்மாழ்வார் திருவடிகளே சரணம்.